வணக்கம், வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ்.
எப்போ பருப்பு?
ஆ?
திராட்சை பருப்பு.
திராட்சை பருப்பு சாப்பிட்டியா? சரி, வணக்கம் சொல்லு. வணக்கம், வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாம் நல்லா இருக்கீங்களா? எங்கள் சூரி கிட்ட வந்தான். சரி, டொமேட்டோஸ் தெலுங்கு கொண்டு டொமேட்டோஸ். வணக்கம்
வணக்கம். வணக்கம். நாளைக்கு அப்பா அம்மா நாளைக்கு, இன்னைக்கு நாளைக்கு, நாளைக்கு அப்பா அம்மா நாளைக்கு, நீங்க நாளைக்கு டீ காபி நீங்க.
என்ன சாப்பிட்டேன்னு கேட்டியா?
நான் இட்லி, இட்லி, தோசை, அப்பளம், வடை, பால், பால், பாயசம், லட்டு, மீன், கழுப்பு, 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 பக்கடா, வாழைப்பழம்.
அம்மா. அம்மா. எம்மா.
வாழைப்பழம்.
எப்பா.
கழுப்பு.
எம்மா.
தக்காளி.
எம்மா.
அப்பளம்.
எம்மா.
கண்ணு.
எட்ட மாட்டேங்குதே.
புண்டா.
காமன்றா.
துண்ணுங்க.
ஆ.
வாங்க.
அப்பா.
வழக்கா. பா, பா, இச்சி கபா. பா, இச்சி கமா. செவன். தந்தி தொன்னுங்க. செவன் தொன்னுங்க.
முருகா. முருகா.
முருகா தொன்னுங்க. கண்ணது தொன்னுங்க. அம்பல தொன்னுங்க.
இப்போ யாருக்கு? உண்ண உணவும் நீரும் தந்த
தைய கடமை.
சீனு மச்சான் உன்னை கேட்டாரு. சீனு மச்சான் ஹாய் சொல்லு.
சீனு மச்சான்.
<laughs> Right, okay. Rinos brother, hi. Gayathri sister, hi. இன்னைக்கு வந்து நானும் என் மருமகளும் என் பேரனுக்கு வந்தேன்.
பியா, பியா.
ஆ, ஹாய், ஹாய்.
பியா, ஹாய்.
நானும் என்னுடைய மருமகளும் பேரனை கூட்டின்னு அப்படியே ரவுண்டு போனோம் வேளச்சேரி ஃபுல்லாக. இது வந்து 7ஆம் மாதம். ஷேக் ஆகுதா? கை காமி. என் பேரனுக்கு பர்த்டே வருது. 7 மாதம் முடிஞ்சு 8 மாதம் ஸ்டார்ட் ஆகிருக்கு. 4 மாதம் இருக்குது. அதுக்கோசம் ஹால் பார்க்க போயிருந்தோம். என்னங்க அவ்வளோ காஸ்ட்லியாக இருக்குது? 550 ரூபா, 720 ரூபா, 640 ரூபா சாப்பாடு.
ஈவினிங். அது வாயில் நுழைய மாட்டேங்குது. ஒரு எனக்கு தெரிஞ்சு நம்ம இஷ்டம் ஒன்றும் கிடையாது. ஒரு சாப்பாடு, சாம்பார், வத்த குழம்பு, பீன்ஸு, கேரட்டு, பொருள், உருளைக்கிழங்கு, ஒரு ஸ்வீட்டு, ஒரு பாயாசம், ஒரு ஐஸ்கிரீம் தந்தால் ஃபுல்ஃபில்லாக இருக்கும். ஆனால் அவங்க வந்து இந்த பன்னீர், மஷ்ரூமு என்னென்னமோ சொல்கிறாங்க. நம்மளுக்கு ஒன்றும் புரிய மாட்டேங்குது. அதான் மருமகளை கூட்டின்னு போயிட்டேன். ஒரு ஒரு இலை வந்து 550 ரூபாவாம். ஹால் ஃப்ரீ. எப்படி தெரியல, உங்கள் ஊர்லாம் எப்படின்னு தெரியல. இங்கே வந்து ஹால் ஃப்ரீ, 550 ரூபா, 150 பேருக்கு சாப்பாடு. நான் சொல்கிறேன் அது எப்போன்னு சொல்கிறேன்.
பாபு.
ஆ, சரி, ஓகே. கிட்டத்தட்ட அப்படி இப்படின்னு பார்த்தா பையன் ஒரு 1.5 லட்சத்துலேருந்து 2 லட்சம் செலவாகும். ஃபோட்டோவுக்கு தனி, டிஜேக்கு தனி, என்னென்னமோ சொல்கிறாங்க. பட்டாசெல்லாம் வெடிக்குன்றாங்க, அந்த புஷ்பான மாதிரி. அதெல்லாம் சேர்த்து அது தனி பேக்கேஜாக. நான்லாம் சின்ன வயசில் பர்த்டே ரொம்ப சிம்பிளாக பர்த்டே கொண்டாடினது கிடையாது. நான் இப்போ தான் வெட்டிங் டேவுக்கே கேக் வெட்டினேன், தெரியுங்களா? இது ஒரு ட்ரெண்ட் ஆகிடுச்சு இப்போ. பர்த்டே வந்து நீ நல்லா பண்ணுறியா, நான் நல்லா பண்ணுறேனா, அவங்க நல்லா பண்ணுறாங்களா, அதோட நாம நல்லா பண்ணுறோமா, இதுதான் உண்மை. இது ஆமாவா இல்லையா சொல்லுங்கள். ஃப்ளாஷ் எது அடிக்குதுன்னா உடஞ்சிச்சாங்க. என்னது இது? ஓ, அந்த லைட்டோட ஃப்ளாஷ் அடிக்குது. அந்த லைட் இருக்குல்ல, அதில் ஃப்ளாஷ் அடிக்குது. இதோ அந்த லைட்.
குண்டு குண்டு.
ஆ, நம்மளுக்கு தெரிஞ்ச ஒரு சிஸ்டர் இருக்கிறாங்க. எங்கே இருக்காங்கன்னா அம்பத்தூர் இருக்கிறாங்க. சனிக்கிழமை அவங்க குழந்தைக்கு பர்த்டே. என்னை கூப்பிட்டுருந்தாங்க. சுப்ரஜா சிஸ்டர். ஆமாம், அவங்க கூப்பிட்டுருந்தாங்க நம்மளை. வர சனிக்கிழமை நாளன்னைக்கு என்னென்னா காலையில் 10:30லேருந்து 12, சாப்பாடு டைம் 1 மணிக்கு வச்சிங்களேன். நான் கேட்டேன், என்ன சிஸ்டர் நீங்கள் மத்தியானம் வச்சுட்டீங்கன்னு கேட்டேன், எல்லாமே பர்த்டே ஈவினிங் தான் வைப்போம் நாங்கள். வந்து இது மாதிரி வைக்கிறதுக்கு காரணம், ஈவினிங் வரவங்க வீட்டுக்கு போகிறது லேட் ஆகிடும். நைட்டு 10, 11, 12, ஊர்லேருந்து வரவங்களாம் ரொம்ப லேட் ஆகிடும். நான் பகலில் வச்சா வருவாங்க, குழந்தைய ஆசீர்வாதம் பண்ணாங்க, கேக் வெட்டின அப்புறம் சாப்பாடு, சாம்பார், வத்த குழம்பு, கூட்டு, பொரியல், ரசம், ஒரு குலோப் ஜாமுன், நல்ல ஒரு வடை பாயாசம், வடை பாயாசத்தோட ஒரு சாப்பாடு போடணும்னு ஆசை எனக்கு சிஸ்டர் சொன்னாங்க. கேட்குறப்போ சந்தோஷமாக இருந்துச்சு. சுப்ரஜா சிஸ்டர், சுப்ரஜா மீன் சுப் ராஜா.
ஐ. சுப் ராஜா.
Sister, are you doing a great job. நீங்கள் உண்மையிலே ஒரு பெரிய நல்ல விஷயம் பண்ணுறீங்க. மத்தியானம் சாப்பாடு ஃபுல்லாக போட்டு அனுப்புறீங்க. வீட்டில் போய் அவங்க ரெஸ்ட் எடுத்துப்பாங்க. ஏன்னா அதுதான் எனக்கு பிடிக்கும். பட் இங்கே வந்து பன்னீர் கிரேவி, வெஜிடபிள் தான், பன்னீர் டிக்கா, பன்னீர் எதுங்க சத்தியமாக வாயில் நுழைய என்னமோ இருக்குது. அதெல்லாம் சேர்த்து 550 ரூபா ஒரு பிளேட்டு. 100 பேர் இருந்துச்சு, 150 பேர் வரைக்கும் இருந்துச்சுன்னா ஒரு ஹாலு, அங்கேயே கேக் கட் பண்ணால் அங்கேயே சாப்பிட்ற மாதிரி. 160 இருந்துச்சுன்னா கேக் கட் பண்ணுறது ஒரு இடம், சாப்பிட்றது ஒரு இடம், அந்த மாதிரி தரம் சொல்லிக்கிறாங்க. எத்தனை பேர் வராங்கன்னு தெரில. நீங்களும் வாங்க, நான் சொல்கிறேன். சென்னையில் இருக்கவங்க ஈஸியாக வந்துடலாம்.
அன்றைக்கி கண்டிப்பாக பர்த்டே வந்து என் பேரனை உங்களுக்கு காமிச்சிடுறேன். எல்லா பேரனை பார்க்க ஏற்கனவே பேரன் ஒன்று இதில் வந்திருக்கான்னு நினைக்கிறேன். சில பேர் சொல்லியிருக்கிறாங்க, நான் தான் கவனிக்கல. கிளியராக காமிச்சிடும், ஓகேவா? சூரிக்கு பர்த்டே எப்போ தெரியுங்களா? சொல்லு.
எப்போ முடிஞ்சோ?
இல்லை, அது போன வருஷம் ஜூலை.
ஜூலை
ஆ.
31.
ஆ, ஜூலை 31. சொல்லு அவங்ககிட்ட.
ஜூலை 31.
ஆ, ஜூலை 31. ஆத்து விஷயம்.
ಮಕ್ಕ ವಾಚ ಕೊಡು ಪ್ರಿಯ ವಾಚಿ.
ஆ, கரெக்ட். உன் போன இதுக்கு வாட்ச் கொடுத்தாங்க, அந்த வாட்ச் கெட்டு போச்சு. இப்போ டீனா போய் புது வாட்ச் வாங்கணும். இவன் எது எடுத்தாலும் உடச்சி போட்டுறாங்க. வாட்ச் கொடுத்தா பட்டையை உடச்சிடுறான்.
தாண்ட பாபு ஆடு.
தூ உச்சரியா. அந்த இப்போ பட்டை போடுறப்ப லேசாக தானே போடணும். போட்ட வலிச்சான், அது காதோட வந்துச்சு. வாட்ச் நல்லா இருக்கு, அந்த காது போட முடியாதுன்ட்டாங்க. பாவம், அந்த பிரியா சிஸ்டர் கொடுத்துருக்காங்க. இவனுக்கு நான் சொல்ல தெரியுங்களா, அப்பளம் கொடுத்தா எப்படி பிடிக்கணும்னு தெரியாது சூரிக்கு. லேசாக அப்படக்குன்னு பிடிப்பான். அந்த மாதிரி வாட்ச் பட்டை போடுறப்ப இழுத்துறான். இழுத்துறதால அது போயிடுது. எப்படி நான் இவனை சொல்ல புரிய வைக்கிறது? எங்குத்தமா. ஸோ பர்த்டே இப்படி தான் கொண்டாட போகிறாங்க. எனக்கு தெரிஞ்சு பர்த்டே கொண்டாடுறது ஒரு சந்தோஷமான விஷயந்தான். இப்போ இருக்கிற ட்ரெண்ட் ஆயிடுச்சுங்க அது பர்த்டே. அதான் சொல்கிறேன் இல்லையா, நீ நல்லா பண்ணுறியா நான் நல்லா பண்ணுறேன்னா அதான். மறுபடியும் ஃபோன் வருது பாரு. சரி, கொஞ்சம் வெயிட் பண்ண சொல்லு.
Wait, wait.
Wait, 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 கொஞ்சம் இருங்க, உருட்டு வந்துடுறேன். அப்பாடி. இந்த சனிக்கிழமை மாமனாருக்கு தவசம். காலை இவனை குளிப்பாட்டிட்டு டிஃபன் கொடுத்துட்டு அங்கே தவசத்தை முடிச்சுட்டு மத்தியானம் சாப்பாடு தானே கட்டி வச்சிருவேன். மத்தியானம் வரத்துக்கு சாயங்காலத்துக்கு 4 ஆகிடும். தனியாக இருப்பான். அதுவே எனக்கு பெரிய கஷ்டமாக இருக்கும். உங்குத்தமா எங்குத்தமா யார நான் கொடுக்க மாட்டான். வெயிட் பண்ணுங்க.
Wait, wait.
Wait, wait பண்ணுங்க.
பாய் போட்ட கண்மை.
Good night.
குண்டனை பார்க்கணும்.
இருக்கான்னு போய் பாரு. அவங்கிட்ட பேசி நைஸா அங்க வச்சிருக்க.
என்ன நாடகம் போது?
எது நடந்தாலும் அப்புறம் பார்த்துக்கலாம்.
சரி சரி சரி. Good night, good night.
Good night. ஐயோ டூ டூ.
நாளைக்கு ஷேவ் பண்ணணும். ம்.
கம்முடா பாபு.
சரி சரி.
தொன்னு ஃபோன் மூச்சனா.
சரி.
பொத்து பொத்து முண்டப்போ, பொத்து பொத்து முண்டப்போ, பொத்து பொத்து முண்டப்போ, பொத்து பொத்து முண்டப்போ, பொத்து பொத்து முண்டப்போ.
Good night.
Good night.
நாளை.
நாலு பக்கம் கபா கபா.